மகா மகன். உன்னை ஒருவனே என்று காண்பிக்கும் கண்ணாடியை கல்லெறிந்து பார். உடைந்த ஒவ்வொரு துண்டும் உன் முகம் காண்பிக்கும். இப்போது உடைந்தது கண்ணாடி அல்ல, உன் சுய பரிதாபம். உன் மகனுக்கு தந்தையாக, உன் மனைவிக்கு கணவனாக, உன் பெற்றோருக்கு பிள்ளையாக என எல்லையற்ற பரிணாமங்கள் உன்னுடையது. ஒரு கார்பன் காகிதத்தின் அடியில் வைக்கப்பட்ட 4 அச்சு காகிதங்களில் ஒன்றல்ல நீ. உன் ஒருவனுக்காக நேரமெடுத்து நிறம் பூசி தண்ணீரில் ஒத்திகை பார்த்து பார்த்து செய்த அசல் அவர் சாயல் நீ. இதழ்மேல் இதழ் வைத்து முதல் ஆங்கில முத்தம் கொடுத்து நாசியில் ஊதி உயிரூட்டி பேசும் படமாய் செயற்கை நுண்ணறிவை கண்டுபிடித்த இயற்கை சர்வதிகாரி நீ. தொட்டு தொட்டு செய்த குட்டி தெய்வம் நீ. அக்ரிணை அனைத்திற்கும் பெயர் வைத்த முதல் உயர்திரை ஆதாம் நீ. ஆடை இல்லை என்று உணர்வு கொள்ளும் ஆதாம் இல்லை நீ. வண்ண வண்ணமாய் உடுத்தி மகிழ்ந்து பஞ்ச காலத்தில் தன் சகோதரர் அனைவருக்கும் உணவளித்த யோசேப்பு நீ. பூமி நின்றதா, சூரியன் சந்திரன் நின்றதா என அக்காலத்து நிகழ்வையும் இக்கால நவீன அறிவியலையும் பேச வைத்த இஸ்ரவேலின் காவலன் யோசுவா நீ என ஒவ்வொருவருக்கும் ஒருவன் நீ. தேவனுக்கோ தன் சொந்த மகனின் குருதியால் மீட்கப்பட்ட மகா மகன் நீ.
இது சொல்லோவியத்தின் படைப்பு.